ஹாய், நான் மேகலா. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணநலங்கள், பொது பொ குணநலம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து மேச ராசியில் வரும் முதல் நட்சத்திரம். மேச ராசி வந்து செவ்வாய் கிரகத்துக்குரியது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கான அதிபதி நாணக்காரன் கேது பகவான். நம்ம இப்போ பார்க்குறது வந்து அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்குள்ளது. மூன்றாம் பாதம் வந்து புதன் அம்சங்குரியது. ஒருத்தரை பார்த்த உடனேயே இவங்க இப்படி தானே எடை போடக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கும். இவங்க இயற்கையாகவே உடல் வலிமையும் மன வலிமையும் இருக்கும் இவங்களுக்கு. இவர்களோட பார்வை வந்து மற்றவங்களை கவரக்கூடிய பார்வையாக இருக்கும். எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதை சிறப்பாக செய்யக்கூடியவங்க. எதையும் சுதந்திரமாக சிந்திச்சு செயல்படுவாங்க. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். நீண்ட ஆயுள் உடையவங்க. எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க. எதையும் வேகமாக செயல்படணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு எதையுமே செய்யாமல் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்க பிடிக்காது. சொந்த உழைப்பால் முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க. பிறருக்கு உதவுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எதிரிகளை சமாளிக்கிறதுல வல்லவங்களாக இருப்பாங்க. எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலை இருந்தாலுமே பொறுமையை கைவிட மாட்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் எளிதாக புரிஞ்சிட்டு முடிவுகளை உடனுக்குடன் எடுக்கிறதுக்கு வல்லவங்க இவங்க. ஈகோ, சுயமரியாதை அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க சொல்ல கடைபிடிக்க மாட்டாங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கும். வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனால் வந்த சண்டையை விட மாட்டாங்க. இவங்க கிட்ட வாக்குவாதம் செய்தால் நம்ம வெற்றி பெறுறது அரிது. இவங்க மேடையில் ஏறி ஒரு ஸ்பீச் கொடுத்தாலோ இல்லை டான்ஸ் ஆடினாலோ இல்லை பாட்டு பாடினாலோ எது செய்தாலுமே மேடையை விட்டு இறங்கும் பொழுதே கைத்தட்டல் இல்லாமல் இறங்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்த இதில் அவங்க முதல் இடத்துல இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. பெற்றோரோட வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க. அறிவுபூர்வமான விஷயத்தில் வாதம் செய்கிறதுல வல்லவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க நம்மளை தாழ்த்தி பேசினா கூட அவங்க கலங்க மாட்டாங்க. அளவற்ற வசதி வாய்ப்புகள் இருந்தாலுமே எளிமையாக தான் செயல்படுவாங்க. அறிஞர்கள் கூடியிருக்க சபையில் இவங்களை கௌரவிப்பாங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னா அதில் நல்ல சிறப்பாக செயல்படுவாங்க.
சுய கௌரவத்தை எப்போதுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே உடனே ஏற்றுக்க மாட்டாங்க. ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம்தான் ஏற்றுக்குவாங்க. நண்பர்கள் குறைவாக தான் இருப்பாங்க. பல மொழி பேசுகிறதுல வல்லவங்களாக இருப்பாங்க. வேலை செய்யும் இடத்துல உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. இவங்க நல்லவனுக்கு நல்லவனாகவும் வல்லவனுக்கு வல்லவனாகவும் செயல்படுவாங்க. இவங்களுக்கு நல்ல பேச்சாற்றல் இருக்கும். அதை வச்சே சில காரியங்களை சாதிப்பாங்க. சத்தமாக பேசியும் பிடிவாதம் பிடிச்சும் தன்னோட காரியத்தை சாதிப்பாங்க. இது இதனாலேயே இவங்களோட மனசில் என்ன இருக்குன்னு மற்றவங்க கண்டுபிடிச்சிக்க முடியும். எல்லாத்துக்கிட்டேயுமே அன்பாக பழகக்கூடியவங்க, எல்லாத்துக்குமே உதவணும்னு நினைக்கிறக்கூடியவங்க. இது எல்லாமே மேசராசியில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள். Thank you.